பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சுட்டே வருது தமிழ்நாடு பூரா. அந்த வேலூர் கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து உரிய நிதியை வந்து அரசு வழங்க வேண்டும் சொல்லி அந்த குடும்பத்தார் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க.
இல்ல, தொடர்ந்து அந்த பொண்ணு மட்டும் இல்லைங்க, ஸ்கூல்ல சின்ன குழந்தைகள்ல இருந்து வயதான கிழவிகள் வரைக்கும் இன்னைக்கு பாலியல் வன்கொடுமையில மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நேத்து அது கூட நான் அறிக்கை கொடுத்திருக்கேன், கண்டனம் தெரிவிச்சிருக்கேன். தமிழ்நாடு முழுக்க எல்லா பகுதியிலுமே மாணவிகள் முதல் கொண்டு வயதான மூதாட்டிகள் வரைக்கும், மாணவி முதல் மூதாட்டி வரை பாலியல் வன்கொடுமையில பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு பேசிக் ரூட் என்ன அப்படின்னு பார்த்தா டாஸ்மாக்கும் கஞ்சா தான், வேற ஒண்ணுமே கிடையாது. கஞ்சா போதையில் மாட்டிக்கொண்ட இளைஞர்கள், மக்கள் இன்னைக்கு இது மாதிரி தவறான செயல்ல ஈடுபடுறாங்க. நான் ஏற்கனவே கொடுத்த அறிக்கைப்படி நீ மதுரையிலிருந்து சொல்றேன், உறுதியாக அவர்களை கட்டாயம் மிகப்பெரிய தண்டனையான கொடுக்கணும். குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்களுக்கு மரண தண்டனை தரணும். அப்பதான் இதுக்கு வந்து நம்ம முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இன்னைக்கு தொடர்ந்து நம்ம வந்து ஜெயில போடுறது, வெளியே வந்துடுறது, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இதுக்கு முற்றுப்புள்ளியே வராது. அதிகபட்ச தண்டனையான நிரூபிக்கப்பட்டவர்களுக்கு மரண தண்டனையை இந்த அரசு உடனடியாக தரணும். ஏற்கனவே சிஎம் சொல்லியிருக்கார், பின்தொடர்ந்தா 5 வருஷம் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை பண்ணா மிகப்பெரிய தண்டனை வழங்கப்படும். அது முதல் அவர் செயல்படுத்தணும். நிரூபிக்கப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக மரண தண்டனை தரணும்.
மக்கள் பணிக்கு வருவதற்கு முன்னாலேயே எம்ஜிஆர் வந்து மக்களுக்கு நிறைய செஞ்சிருக்காரு. அதற்கு அடுத்தபடியா பெரிதா செய்தது வந்து விஜயகாந்த் சார் நிறைய செஞ்சிருக்கிறாங்க, இன்றளவும் பேசப்படுகிறது. ஆனா விஜய் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுவரை மக்களுக்கு அரசியல் வாரதுக்கு முன்னாடி எதுவும் செஞ்சது மாதிரி தெரியல. இப்போ வந்து சின்ன சின்ன நலத்திட்ட உதவிகள் பண்றாரு. அவர் அரசியலை ஜொலிப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? எப்படி அவரை ஒரு நடிகரா அவரை எப்படி பாக்குறீங்க? அரசியலை ஜெயிக்க முடியுமா? விஜயகாந்த் சார் இடத்தை பிடிப்பதற்கு முயல்வதாக ஒரு தோற்றம் இருக்கு.
விஜயை வந்து தமிழகம் முழுவதும் பட்டி தீர்த்தி எங்கும் கொண்டு போய் சேர்த்தவர் கேப்டன். செந்தூர பாண்டி படத்துல எங்க வீட்டு பக்கத்துலதான் சின்ன வயசுல இருந்து இருந்தவர். அதனால விஜய் வந்து நான் எப்பவும் சொல்ற மாதிரி எங்க வீட்டு பையன் தான், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனா சினிமா வேறு, அரசியல் வேறு. இதை நான் விஜய் கிட்டேயே நேரடியா பல முறை சொல்லியிருக்கேன். ஆனாலும் அவர் இன்னைக்கு அவ்வளோ பெரிய பிசினஸை விட்டுட்டு, அவ்வளோ பெரிய இன்னைக்கு ஒரு சினிமா துறையில இருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வர்றார். அதை நம்ம பாராட்டணும். முதல்ல இன்னைக்கு வரணும்னு நினைக்கிறாரு, இளைஞரா இருக்காரு, என்ன சாதிக்க போறார், என்ன சரித்திரம் படைக்க போறார் அப்படிங்கறத உங்களை மாதிரி நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முதல்ல அவர் வந்து 4க்கு 4 ரூம்ல உட்காந்து பேசுறதை விட்டுட்டு பொது வெளிக்கு வரணும், மக்களை சந்திக்கணும், பத்திரிகையாளரை சந்திக்கணும், மக்கள் பிரச்சனையை கையில எடுக்கணும். அப்பதான் அரசியல்ல நம்மளால நிலைச்சு நிக்க முடியும். இதை விஜய்கிட்டே நான் சொல்லியிருக்கேன். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது.
2026ல வந்து பாத்தீங்கன்னா
தேமுதிகவோட நிலைப்பாடு என்ன மேம்? ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு விஷயங்கள் பேசுறது தேமுதிக.
நேத்தே இல்ல, ஆமா, நேத்தே நான் வந்து பிரஸ் மீட்ல இத சொல்லிட்டேங்க. அண்ணன் தம்பிகளாக இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இன்று நேற்று இல்ல, எத்தனையோ வருஷமா இங்க வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. இவ்வளோ வருஷம் வராத புது பிரச்சனையா இப்ப வருது. இதுக்கு பின்னாடி முற்றிலும் அரசியல் தான் இருக்கிறது. மதத்தை பிரித்து ஜாதியை பிரித்து அரசியல் பண்ணதான் பாக்குறாங்களே ஒழிய உண்மையில் சகோதர சகோதரிகளாக வாழ்கின்ற இந்துக்கள் மத்தியிலேயோ இஸ்லாமியர்கள் மத்தியிலேயோ எந்த பிரிவனும் இல்லை. எனவே இது மாதிரி மதத்தை தூண்டி அரசியல் செய்வது மிக மிக ஆபத்தான ஒரு விஷயம். இது எப்போதுமே திமுக ஆட்சியிலுக்கு வந்தா இது மாதிரி விஷயங்களை செய்வது அவங்களுடைய வழக்கம். அதனால நிச்சயமாக இது உடனடியாக முற்றிலுமாக நிறுத்தப்படும். இதற்கு இப்பயே முற்றுப்புள்ளி வச்சணும். இது தொடரக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு அபாயத்தை உருவாக்கும்.
மேடம், உறுதிப்படுத்திய தகவல் இல்லை, இருந்தாலும் கூட கூட்டணி வந்து அமைகிற பட்சத்துல 2026 விஜய் எந்த கூட்டணிக்கு வர்றாரோ அவர் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தா தான் வருவாரு அப்படின்னு பேசப்படுகிறது. வந்த உடனே முதலமைச்சர் வேட்பாளரா இந்த இருக்கிற கட்சிகள்லாம் ஏற்றுக்குவாங்களா? கூட்டணியில நீங்க விஜயை கூட்டுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இது வந்து விஜய் வராரா, முதல்வர் வேட்பாளரை கேட்கிறாரா, எந்த கூட்டணிக்கு வராரு, இது எதுவுமே நமக்கு தெரியாது. நீங்க அவர்கிட்ட தான் இதுக்கான பதில் கேட்கணும். விஜய் பத்தி கேள்விக்கு என் கிட்ட பதில் கேட்டா என்ன வந்து சொல்ல முடியாது. தேமுதிகவை பத்தி கேளுங்க, நாங்க சொல்றோம். அதனால என்ன நான் சொல்றேன்னா, உடனே வந்த உடனே முதல்வர் ஆயிரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இன்னைக்கு இருக்கிறவங்கன்னு முதல்வரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. உதயா மட்டும் உடனே வந்த உடனே துணை முதல்வர் ஆகலாமா அப்படின்னு மக்கள் கேள்வியை நான் கேட்கிறேன். வந்து ஒரு 3-4 வருஷத்திலேயே சாதாரண உறுப்பினரா வந்தாரு, எலெக்ஷன் கேம்பெயின் போனாரு, அதுக்கு அடுத்து பார்த்தா எம்எல்ஏ ஆனாரு, உடனே அமைச்சர் ஆனாரு, இன்னைக்கு துணை முதல்வர் ஆயிட்டாரு. ஜஸ்ட் எல்லாமே 3-4 இயர்ஸ்க்குள்ள. அப்ப அதை மக்கள் ஏத்துக்கிறாங்களா அப்படின்ற கேள்வியை மக்கள் கேள்வியாக நான் முதல்வரை கேட்கிறேன்.
இதே கேள்வி.
எங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து யார் கூட கூட்டணி, யாரோட வரப்போகிறார் என்பதை விஜய் தான் தெளிவுபடுத்தணும். அதை பத்தி நான் என்னோட கருத்து இந்த நேரத்தில் சொல்ல முடியாது.